இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அரசாங்கத்தின் நிலத்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த கராத்தே மையம் உடைக்கப்பட்டது. நில அலுவலகம் தகவல். தலைநகர் சிகாம்போட் தமான் ஸ்ரீ சினாரில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த கராத்தே மையம் உடைக்கப்பட்டதாக கோலாலம்பூர் நில அலுவலகம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்திற்கு சொந்தமான அந்நிலத்தில் முறையான அனுமதியின்றி தற்காப்பு பயிற்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நிலத்தில் இருந்து காலி செய்யுமாறு கடந்த ஜூலை நான்காம் திகதி அந்த மையத்தின் நிர்வாகத்திற்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. ஆனால் சம்பந்தப்பட்ட மையத்தினர் அங்கிருந்து காலி செய்யாததால் மாநகர் மன்ற அதிகாரிகள் அதனை உடைக்கும் நடவடிக்கையில் இறங்கினர். அமலாக்க தரப்பின் நடவடிக்கையின் போது அடையாளம் தெரியாத நபர்கள் உட்பட பெண்கள் சிலர் கூச்சலிட்டபடி உடைப்பதை தடுத்ததால் அங்கு நிலவரம் மோசமாகியதாக நில அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது. இதனால் மையத்தை முழுமையாக உடைக்கும் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. சம்பந்தப்பட்ட மையத்தின் நடத்துனருக்கு செப்டம்பர் ஆறாம் தேதி பொருட்களை அப்புறப்படுத்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அங்கு எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆலயத்தில் சிலை உடைத்த ஆடவருக்கு சிறை பிரம்படி தண்டனை. மாத்தாங் மங்களநாயகி அம்மன் ஆலயத்தில் சிலை உடைப்பு சம்பவத்தை ஒப்புக்கொண்ட இருபத்தி மூன்று வயதுடைய ஆடவருக்கு இன்று தைப்பிங் செக்ஷன் நீதிமன்றம் ஐந்தாண்டு சிறை ஒரு பிரம்படி தண்டனையை விதித்தது. பேரா தைப்பிங்கிற்கு அருகில் உள்ள மாத்தாங்கில் மங்களநாயகி அம்மன் ஆலயத்தை கடந்த ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினெட்டாம் திகதி அக்டோபர் மாதம் காலை ஏழு மணி அளவில் ஆடவன் ஒருவன் நாசப்படுத்தியுள்ளான். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பாகியது. பின்னர் அந்த தகவலை அறிந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு வந்த போலீசார் அந்த ஆடவனை கைது செய்தனர். கடந்த ஆண்டு இருபத்தி ஆறாம் திகதி அக்டோபர் நீதிமன்ற விசாரணைக்கு அந்த ஆடவன் கொண்டு வரப்பட்டான். மரக்கட்டை கைப்பிடி கொண்ட சுத்தியில் மற்றும் இரும்பு தடியை கொண்டு சிலையை உடைத்ததாக அவருக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை அந்த ஆடவர் மறுத்து விசாரணை கோரினார். அவரை இருபதாயிரம் வெள்ளி ஜாமீனில் விடுவிக்க நீதிமன்றம் அனுமதியையும் வழங்கியது. எனினும் ஜாமீன் தொகை செலுத்த இயலாததால் சிறையில் இருந்து வந்துள்ளார். இந்த வழக்கு விசாரணை நீதிபதி நபிஷா இப்ராஹிம் முன்னிலையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. தலையில் ஏற்பட்ட காயத்தால் இரண்டு வயது சிறுமி மரணம், பராமரிப்பாளர் கைது.
ஈப்போவில் தனது பராமரிப்பில் இருந்த இரண்டு வயது சிறுமி உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து முப்பது வயதுடைய பெண் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தமான் செம்பாக்கா எனும் இடத்தில் உள்ள வீட்டில் சம்பந்தப்பட்ட சிறுமி சுய நினைவின்றி இருந்துள்ளார். இதனால் பதறிப்போன தந்தை தனது மகளை இப்போ ராஜபெருமைசூரி பைனூன் மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். அங்கு அச்சிறுமி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அவர் போலீஸ் புகார் செய்ததாக மாநில போலீஸ் தலைவர் டத்து அசிசி மட் ஆரிஸ் தெரிவித்தார். அதோடு அச்சிறுமியின் தலையில் காயம் ஏற்பட்டதன் விளைவாக உயிரிழந்ததாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. எனவே விசாரணைக்காக அந்த பராமரிப்பாளரை தடுத்து வைத்திருப்பதாகவும் அவர் சொன்னார். தொன்னூறு வயதுடைய சொந்த பாட்டியை தாக்கிய நவராஜன் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு. தொன்னூறு வயதுடைய சொந்த பாட்டியையும் அறுபத்தி எட்டு வயதுடைய உறவுக்கார மாதுவையும் தாக்கியதாக டி நவராஜன் என்பவர் மீது தெலுக்கின்தான் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இரு குற்றச்சாட்டுக்கள் கொண்டுவரப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி தமன் இண்டா ஜெயாவில் உள்ள வீடொன்றில் தொன்னூறு வயதுடைய ஆர் கமலம் மற்றும் அறுபத்தி எட்டு வயதுடைய பி ராஜேஸ்வரி ஆகிய இருவரை அறைந்ததோடு முகத்தில் குத்தி காயப்படுத்தியதாக முப்பத்தி நான்கு வயதுடைய அந்நபர் மீது குற்றச்சாட்டு கொண்டுவரப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் டி அஸ்வினி முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்ட நிலையில் குற்றத்தை மறுத்த நவராஜன் விசாரணை கோரினார். பின்னர் அவருக்கு ஐந்தாயிரம் ரிங்கேட் மற்றும் ஒரு தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்குவதாக மஜிஸ்ட்ரேட் கூறினார். இவ்வழக்கின் அடுத்த விசாரணை செப்டம்பர் பத்தாம் திகதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. சட்டவிரோத கடைகளுக்கு ஆதரவா ஈப்போ மாநகர் மன்றம் மறுப்பு. ஈப்போ மாநகர் மன்ற வளாகத்தில் சட்டவிரோத கடைகளுக்கு அதன் அமலாக்க அதிகாரிகள் ஆதரவளிப்பதாக வெளிவந்துள்ள தகவல் உண்மையில்லை. இதனை டத்து பண்டார் டத்து ருமைசி பஹரின் தெரிவித்தார். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் இந்த தகவல் முற்றிலும் பொய்யானது. இது குறித்து தமது தரப்பு முழு விசாரணை நடத்தியதாக அவர் சொன்னார். இதில் தம்முடைய பெயரும் பயன்படுத்தப்பட்டு அவதூறான தகவல்கள் பகிரப்பட்டு வந்தன. மாநகர் மன்றத்தின் அமலாக்க அதிகாரிகள் யாரும் இதுபோன்ற செயலில் ஈடுபடவில்லை என மேருராயா கஸ்வாரினா ஹோட்டலில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களிடம் பேசிய டத்து ருமைசி கூறினார். உணவகம் அருகே இருபத்தி ஒன்பது மலைப்பாம்புகள் ஷா அலாமில் பரபரப்பு. ஷா அலாம் செக்ஷன் இருபதில் உள்ள உணவகம் அருகே வாய்க்காலில் மொத்தம் இருபத்தி ஒன்பது மலைப்பாம்புகள் சிக்கின. இச்சம்பவம் குறித்து அழைப்பு வந்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மீட்புத் துறையின் உதவி இயக்குநர் அமத் முக்லிஸ் மொக்தார் கூறினார். அதைத் தொடர்ந்து ஷா அலாம் தீயணைப்பு நிலையத்தில் இருந்து ஓர் இயந்திரத்துடன் மொத்தம் ஆறு உறுப்பினர்கள் சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்தனர்.
தீயணைப்பு வீரர்கள் பின்னர் அனைத்து மலைப்பாம்புகளையும் பிடித்தனர் என்று அவர் வெளியிட்ட ஓர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். பனிரண்டு நிமிடங்களுக்குள் அனைத்து பாம்புகளும் பிடிக்கப்பட்டு பாதுகாப்பான இடத்தில் விடப்பட்டதாகவும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.